வெளிமாநில பதிவெண்ணுடன் தமிழகத்தில் ஆம்னி பேருந்துகள் இயங்குகிறதா என போக்குவரத்து துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். சென்னையில் இருந்து பல்வேறு பகுதிகளுக்கு தனியார் ஆம்னி பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இதில் பல்வேறு ஆம்னி பேருந்துகள் வெளிமாநில பதிவெண்ணுடன் தமிழகத்தில் இயக்கப்பட்டதால் அரசிற்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டது. இதனை தடுக்கும் வகையில் வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் இயங்கக்கூடாது என போக்குவரத்து ஆணையர் திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். இந்நிலையில் செங்கல்பட்டு அடுத்த பரனூர் சுங்கசாவடியில் சென்னையில் இருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் ஆம்னி பேருந்துகளை மடக்கி வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் மற்றும் மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் சோதனையிட்டனர். நம்பர் பிளேட் மாற்றி பேருந்தை இயக்க வாய்ப்பு உள்ளதால் சேசி என்னும் சோதனையிடப்பட்டது. அப்போது நாகாலாந்து மாநில பதிவெண்ணுடன் சென்னையில் இருந்து தேனி நோக்கி சென்ற டிஏடி டிராவல்ஸின் ஆம்னி பேருந்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். கும்பகோணம் பேருந்து நிலையத்தில் வெளிமாநில பதிவெண்கள் கொண்ட தனியார் ஆம்னி பேருந்துகளின் ஆவணங்களை ஆர்டிஓ அதிகாரிகள் ஆய்வு செய்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.